பேரை சொல்லி பழைய
ஆமாம்.
சுருக்கமாக சொல்லுங்க.
எனது பெயர் துரைசிங்கம் ஸ்ரீவர்ணன். நான் ஆசிரியராக பணியாற்றுகின்ற வலயம் முல்லை வலயம். முல்லை வலயத்தில் நான் 2017 3/15 நியமனம் பெற்று தொடர்ச்சியாக 7 வருடங்கள் நிறைவடைந்த நிலையிலும் மார்ச் 15 தேதி 8 வருடம் எங்களுக்கு பூர்த்தியாகின்றது. அவ்வாறு இருக்கையில் இந்த இடமாற்றம் என்றது சரியான வள பங்கீட்டிலேயோ அல்லது சம அந்தஸ்திலேயோ வடக்கு மாகாணத்தில் மேற்கொள்ளப்படவில்லை என்பதை சில கதைகள் மூலம் நாங்கள் அறிந்து கொண்டிருக்கின்றோம். அண்மையிலும் கூட எங்களோடு நியமனம் பெற்ற 26 ஆசிரியர்களுக்கு நியமனம் வழங்கப்பட்டதாக கதைக்கப்படுகின்றது. அது எந்த அடிப்படையில் அந்த நியமனம் வழங்கப்பட்டதென்று இந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு இன்னும் அதில் தெளிவில்லை. அப்போ இதுக்கு சில அரசு அதிகாரிகளோ சில சங்கங்களோ அல்லது உயர் பதவிகளில் இருக்கிறவர்களோ காரணமோ என்றது எங்களுக்கு தெரியவில்லை. அவ்வாறு இருக்கையிலும் இந்த இடமாற்றம் சரியான முறையில் இடம்பெற்று வருவதாக தெரியவில்லை. இது 2 வருடங்கள் 7 வருடம் நிறைவடைந்த நிலையில் ஆசிரியர் இடமாற்றம் மேற்கொள்ளப்பட்டது. எங்களோட வடக்கு மாகாணத்தில் வந்து ஐந்து வலயங்கள், சாரி
13 வளையம்.
13 வலயங்கள் உள்ளது. ஆனால் வடக்கு மாகாணத்தில் 5 மாவட்டங்கள் இருக்கின்றன. அந்த 5 மாவட்டங்களில் முல்லை மாவட்டமும் மடு வலயமும் நாங்கள் உள்ளகர் ஆன்சர் அவர்கள் வெளியகர் ஆன்சருக்காக எங்களை கால் பண்ணியிருந்த போது நாங்கள் அப்ளிகேஷன் அனுப்பியும் எங்களை நிராகரித்திருக்கிறார்கள். அவர்கள் அதுக்கு சொன்ன காரணம் வந்து கடிதத்தில் அடித்தபடி நீங்கள் உங்கள் ஆசிரியர் சேவையை பூர்த்தி செய்யவில்லை என்று. ஆனால் எங்களுக்கு பக்கபலமாக முல்லை வலயத்தில் இருக்கின்ற எந்த ஒரு சங்கமும் வந்து எங்களுக்கு அந்த நேரத்தில் குரல் கொடுக்கவில்லை. இதே நேரம் எனது சக ஆசிரியர் ஒருவர் வந்து 2015 நியமனம் பெற்றிருக்கிறார். அதாவது கண்ட்ராக்ட் பேஸ் அடிப்படையில் நியமனம் பெற்று 2017 1/1 நிரந்தர நியமனம் பெற்றிருக்கின்றார். அவருக்கு வந்து 10 வருடங்கள் அடிக்கப்பட்டிருக்கின்றது. அவர் வந்து காரைநகர், அதாவது யாழ்ப்பாணத்தின் தொங்கலில் இருந்து இலங்கை என்ற முல்லைத்தீவு தொங்கலுக்கு கிட்டத்தட்ட 230 கிலோமீட்டர் தூர அளவில் அவர் வேலை செய்கின்றார். அவ்வாறான அவருக்கும் அந்த கடித முல்லை வலயத்தில் வந்து நியமனம் இடமாற்றம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இதில் என்ன நடக்கின்றது என்று உள்ளீடாக பார்க்க போனால் உயர் அதிகாரிகளும் சரி, சங்கங்களில் இருக்கிறவர்களும் சரி, தங்கள் அணிக்கு சார்பான ஆட்களுக்கு இடமாற்றத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் இவ்வாறான ஒரு நிலை இனி வடமாகாணத்தில் இடம்பெறக்கூடாது. வடமாகாணம் வந்து தனக்கொரு பொலிசியை வைத்திருக்க வேண்டும். இப்போ எங்கள்ட கடிதத்தில் அளிக்கப்பட்டிருக்கின்றது தேசிய இடமாற்றம் மற்றும் மாகாண கொள்கை என்று. ஆனால் மாகாணத்துக்கென்று எந்த ஒரு கொள்கையும் இல்லை. ஆனால் மாகாணத்தில் இருக்கின்ற செயலாளர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் தங்களுடைய பதவிகளை தக்க வைப்பதற்காக இந்த நியமன கடிதத்தில் 8 வருஷம், 10 வருஷம், 12 வருஷம் என்று அளிக்கின்றார்கள். ஆனால் அவ்வாறு இருந்தாலும் எங்களுடைய வலயத்தில் 2019ஆம் ஆண்டு நியமனம் பெற்ற ஒரு ஆசிரியர் வந்து 2 வருடங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து பணியாற்றுகின்றார். அதே மாதிரி துணுக்கா வலயத்திலும் 2019ஆம் ஆண்டு நியமனம் பெற்ற ஒரு ஆசிரியை யாழ்ப்பாணத்தில் வந்து பணியாற்றுகின்றார். அது அரசியல்வாதிகள் என்ற அந்தஸ்தில் கிடைச்சதா இல்லாட்டி சங்கங்கள சிபாரிசில் கிடைச்சதான்றது எங்களுக்கு தெரியவில்லை.
முறைப்படி அணுகி
அதை முறைப்படி அணுகி அதுக்கு ஒரு தீர்வை பெற்று தருவதற்காகத்தான் நாங்கள் இன்று இலங்கை தாய்மொழி சங்கத்தினரை சந்தித்து இப்படியான ஒரு ஒன்று கூடலை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம்.
இதுக்கு வந்து
இந்த ஒன்று கூடலில் எங்கள்ட ஒவ்வொரு வலய பிரதிநிதிகளும் கருத்துக்களை சொல்ல இருக்கின்றார்கள். ஆனால் நேரம் போதாத காரணத்தால் அந்த கருத்துக்கள் ஒரு சில
மற்ற நீங்கள் முறைப்படி அதை அறிவிச்சிருக்கீங்க உங்கள் செயலாளர் ஆளுநருக்குலாம்.
நாங்கள் முறைப்படி ஆளுநரை சந்திச்சிருக்கின்றோம். மற்றது எங்கள்ட மாகாண செயலாளரோட போய் செயலாளர் 2 தடவை கழிச்சிருக்கின்றோம். ஆனால் அவர் எங்களுக்கு சொன்ன பதில் வந்து உங்களுக்கு தீர்க்கமான முடிவு தருவோம் என்று. ஆனால் தீர்க்கமான முடிவு இடமாற்ற சபை 3 தடவைகள் பிற்போடப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த பிற்போட்டதுக்கான காரணம் எங்களுக்கு இதுவரை புலப்படவில்லை. ஆனாலும் அந்த இடமாற்ற சபை கூடாமல் 26 பேருக்கு நியமன இடமாற்றம் மேற்கொள்ளப்பட்டது எந்த அடிப்படையில்? இது ஒரு சட்டத்துக்கு முரணான செயற்பாடாக நாங்கள் பார்க்கின்றோம். இந்த நிலை தொடர்ச்சியாக எங்கட வடமாகாணத்தில் தொடருமாக இருந்தால் நாங்களே எங்களுடைய பிள்ளைகளை பாதாங்குழிக்குள் தள்ளிவிட பார்க்கின்றோம். அவ்வாறான ஒரு துப்பாக்கிய நிலைக்கு இந்த வடக்கு மாகாணம் இனி செல்லக்கூடாது என்பதற்காக நாங்கள் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தை நாடி இந்த நிலை இனி தொடராமல் இருப்பதற்கு உங்கள் உதவியை வேண்டி
சுயயின போராட்டம், சுயயின போராட்டம்.
சுவையின லீவு போராட்டத்தை நாங்கள் ஒரு 14 நாட்கள் அதிகாரிகளுக்கு அவகாசம் கொடுக்கின்றோம். அந்த 14 நாட்கள் அவகாசத்துக்குள் எங்களுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு தரவில்லை என்று சொன்னால் நாங்கள் வெளிமாவட்ட ஆசிரியர்கள் அனைவரும் இப்போ வருஷக்கணக்கென்று பாராமல் அனைவரும் ஒரு ஆயிரக்கணக்கான ஆசிரியர் ஒன்று திரண்டு ஒரு பாரிய சுவையின போராட்டத்தை இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தின் ஊடாக மேற்கொள்வோம் என்பதை ஆணித்தரமாக கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
வினோசம் பக்கம் ஒரு நிமிஷம்.